வணக்கம் நண்பர்களே. இந்து கருணா சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம கருணா வந்து இந்துவை கூட்டிகிட்டு இந்து வீட்டுக்கு வந்து விருந்துக்கு போகிறாங்க. இங்கே வயித்தெரிச்சலோட வந்து நம்ம புவனா வந்து நம்ம திவாகர்கிட்டையும் வந்து கிருபாகிட்டையும் வந்து கோல் மூட்டி விட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஜெயந்தி வெளுத்தெடுக்கிறாங்க புவனாவை. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம இந்துவோட அப்பா இந்துவை வந்து விருந்துக்கு கூப்பிட்டதுக்காக வந்து இங்கே வந்திருப்பாங்க. மாப்பிள்ளை எங்கம்மா அப்படின்னு எல்லாம் வந்து கேட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்துருவாங்கப்பா, ஒரு வெளியே வந்து ஒரு வேலைக்காக போயிருக்காங்க அப்படின்னு வந்து நம்ம இந்து சொல்கிறப்ப புவனா எல்லாம் வந்து எதுக்காக இப்போ ஒட்டு உறவனி வச்சுட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்து வரணும், இவருக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்னு வந்து திவாகர்கிட்ட கோல் மூட்டி விடாங்க புவனா. இந்த பாருங்க மாமா, இந்த வீட்டில் இந்துவோட அதிகாரம் ஆட ஆரம்பிச்சுட்டு இப்போ இந்துவோட அப்பா வந்திருக்காரு, இப்போ உடனே இங்கே வாங்க, உண்டு இல்லைன்னு பண்ணுங்க அப்படின்னு வந்து கோல் மூட்டி விட்டதோட வரைஞ்சி கட்டிக்கிட்டு வாராருங்க நம்ம திவாகரன் கிருபாவும். இங்கே வந்ததோட நம்ம இந்துவோட அப்பாவுக்கு வாங்க வாங்க அப்படின்னு வந்து நம்ம திவாகரன் கிருபாவும் வந்து சொல்லிக்கிட்டு, இவனை எப்படி ஓட வைக்கணும் இங்கே இருந்துன்னு எனக்கு தெரியும், இவனுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையில் அவனுக்கு பொண்ணு அப்படியே ஆடி போய் நிற்கணும், அந்த அளவுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு வந்து கிருபா மனசில் வந்து என்ன தோஞ்சிட்டு அதோட பார்த்தோன்னா என்ன வேலை பண்ணுறீங்க அப்படின்னு வந்து இந்துவோட அப்பாட்ட கேட்குறாங்க. பெயிண்ட் அடிக்க வேலைங்க, நான் நல்லா பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அப்போ எங்கள் வீட்லேயும் கொஞ்சம் அடிக்க வேண்டியது இருக்குது, அடிச்சுட்டு போங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம ஜெயந்தி இந்து எல்லாம் அப்படி கொந்தளிக்கிறாங்க. இந்து வந்து வேண்டாப்பா, இங்கெல்லாம் நீங்கள் பண்ணண்டா, நீங்கள் கிளம்பி போங்க அப்படின்னு வந்து சொல்லுறாங்கங்க. என்ன என் பொண்ணு வீடு தானே இது, நான் இங்கே பண்ணதில் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் பண்ணி தரேம்மா அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. கிருபா பார்த்து சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. புவனாவுக்கும் பயங்கரமாக சந்தோஷம், நல்லா வந்து மாட்டிக்கிட்டான் இவன், இவனை வச்சு இப்போ வாங்க போகிறாங்க நம்ம மாமா அப்படின்னு வந்து சந்தோஷப்படுறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம கிருபா வந்து கேட்குறாங்க இந்தோட அப்பாட்ட, இந்த பாருங்க உங்கள் சட்டை பளபளன்னு இருக்க, இதை போட்டுட்டு நீங்கள் பெயிண்ட் அடிச்சுக்கிடுவீங்களா அப்படின்னு வந்து கேட்க நேரம், என்ன சட்டையை கலத்தி வச்சா போச்சு, இது என் பொண்ணு இந்து வாங்கி சென்ற சட்டை, அதனால பளபளப்பாக தான் இருக்கும். அப்போ வேட்டி, ஆமாம் வேட்டியும் அவள் வாங்கி தந்தது தான், அப்போ அதையும் கலத்தி வச்சுட்டு அடிங்க அப்படின்னு வந்து பனியன் சட்டியோட வந்து இந்துவோட அப்பாவை நிற்க வச்சுட்டு வந்து பெயிண்ட் அடிக்க வைக்கிறாங்க. இந்துவுக்கு கேவலமாக போயிட்டு அப்படியே வந்து கலங்கி போய் நிற்கிறாங்கங்க. அந்த நேரம் தான் நம்ம கருணா வெளியே போயிட்டு வரவங்க பார்க்குறாங்க. தன்னோட மாமனார் இங்கே வந்து பெயிண்ட் அடிக்கிறத பார்த்துட்டு என்னமோ நடந்திருக்கு, இவர் எந்த மனுஷன் எதுக்காக இப்போ இங்கே வந்தா, இந்த கிருபானனோட குணம் தெரியாமல் இங்கே வந்து நின்று இப்படி மாட்டிக்கிட்டாரு, இப்போ என்ன பண்ண பாவம் இந்துக்கோட மனசு எவ்வளோ வந்து வருத்தப்படும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க நம்ம கருணா. என்ன இந்து, நீ எதுக்காக உங்கள் அப்பாவை இங்கே வர சொன்ன அப்படின்னு வந்து கேட்க நேரம், நான் எங்கே வர சொன்னேன், நான் வரவே சொல்லலை, எதுக்காக வந்தாங்க, நம்ம ரெண்டு பேர்த்தையும் வந்து விருந்துக்கு கூப்பிடணும் அப்படின்னு வந்து தான் வந்தாங்க. ஆனால் வந்த இடத்துல எங்கள் அப்பாவை நல்லாவே மானத்தை வாங்கிட்டாரு இந்த கிருபாவும் திவாகரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நல்லாவே வருத்தப்படுறாங்க. நீ வருத்தப்படாத, இந்த கிருபா அண்ணனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவர் இப்படி தான் பண்ணுவார். ஆனால் நீ ஒன்றும் கலங்கி நிற்காத இந்து, உங்கள் அப்பா அழைச்சது மாதிரியே நம்ம ரெண்டு பேரும் விருந்துக்கு போகலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. நம்ம இந்துவும் சரி அப்படின்னு வந்து இது என்ன பண்ண, இந்த அக்காவுக்கு கல்யாணம் நடக்கணும், இந்த 10 லட்சம் இந்த லட்சத்தை இந்த கிருபாகிட்ட இருந்து வாங்கணும்னா இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நிற்கிறாங்க. நம்ம புவனா வந்து செம்மையாக ஜாலியாக வந்து நிற்கிறாங்க. ஆனால் புவனாய்க்கு மூக்க அறுக்கிறது மாதிரியே அடுத்த நாள் காலையில் நம்ம இந்துவை கூட்டிகிட்டு வா, உங்கள் அப்பா தான் விருந்துக்கு கூட்டாங்கல்ல இந்து, போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு வந்து டூ வீலரில் ஒன்று அடித்து நம்ம இந்துவும் கருணாவும் வந்து போகிறாங்க. இதை பார்த்து வயித்தெரிச்சல் அடைகிறாங்க புவனா. எல்லா பொருளையும் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. இந்த பாருங்க, இந்த வீட்டில் கருணா மாமா தானே என் கழுத்தில் தாலி கட்டுவாங்கன்னு நான் காவல் இருக்கேன். ஆனால் இங்கே என்னென்னமோ நடக்குது. அந்த இந்து என்னன்னா பொண்டாட்டியாட்டு பின்னாடி இருந்து கருணா மாமாக்கு பின்னாடி கை வச்சுட்டு போகிறா. அதே நேரம் இந்த கருணா மாமாவும் இந்துவை அப்படியே வந்து ஏற்றுக்கிட்டாங்க. என்னமோ நடக்குது அவங்களுக்குள்ள, நிலைமையே வந்து சரியில்லை, நான் வந்து என்னால் இங்கே இருக்க முடியலை அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஏடி என்ன உனக்கு, அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி இப்படி தான் வந்து இருப்பாங்க அப்படின்னு வந்து ஜெயந்தி அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. நீ நல்லாவே இந்துவை வந்து எங்கே எங்கே மாட்டி விடான்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீயும் ஒரு பொம்பளை தானடி, அதுக்கு பிறகு எதுக்காக அவளை இப்படி மாட்டி விட, நேற்று அவங்க அப்பாவை மாமா இந்த வேலை பண்ணதுக்கு நீயும் ஒரு காரணம்னு எனக்கு நல்லாவே தெரியும், வாயை மூட்டிட்டு போடி, இப்போதான் வந்து கருணா வந்து மனசு மாறிட்டு வரான், நீ வந்து அதை மாற்றி விட்டுறாத போ அப்படின்னு வந்து சொல்ல நேரம் கருணா மாமா எனக்கு அதை வந்து கிருபா மாமாவே சொல்லியிருக்கு. அப்படி இருக்க நேரம் ஏன்க்கா நீ உன்னோட புத்தி வந்து இப்படி போகு அப்படின்னு சொல்ல நேரம், எதுக்காகடி அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி இவ வாழ்ந்துட்டு இருக்காவ, அதில் போய் வந்து இப்படி மண்ணை தூவ பார்க்குறிய, போடி உன் வேலையை பார்த்துட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஓரங்கட்டுறாங்க. நம்ம புவனாவுக்கு என்ன பண்ணி இந்த இந்துவையும் கருணாயும் பிரிக்கிறது ஒன்றுமே புரியலையே. எந்த வேலைனாலும் இழுத்து போட்டு செய்து எல்லாத்துலேயும் நம்பர் 1 இடத்த வேற பிடிச்சிரா, இவளை எப்படி ஓரங்கட்டுதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல குழம்பி தவிக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம கருணா வந்து இந்துவோட அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. நேற்று எங்கள் வீட்டில் நடந்ததுக்கு நான் மன்னிப்பு கேட்குறேன், அங்கே ஆளாளுக்கு இப்படி தான், நீங்கள் எதுக்கும் அங்கே கவலைப்படாதுங்க, உங்கள் பொண்ணு இந்துவை நான் பத்திரமா பார்த்துக்கிடுவேன், என்னோட பொறுப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம இந்து வந்து பத்திரமா பார்த்துக்கிடுவேன்னு வந்து கருணா வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க. மாப்பிள்ளை எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் முந்தி உங்கள் மேலே தப்புன்னு நினச்சேன், ஆனால் இப்போன்னு சொல்கிறேன், நீங்கள் வந்து என் மகளுக்கு வந்து கணவராக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இந்துவோட அப்பா கருணா கிட்ட வந்து சொல்கிறாங்கங்க.